சஷ்டி மற்றும் கிருத்திகை இணைந்த நன்னாளில் ஒரு மாதத்தில் வரும் பிரதோஷ தினங்கள் சிவபெருமானுக்கும் சதுர்த்தி தினங்கள் விநாயகருக்கும் ஏகாதசி தினங்கள் பெருமாளுக்கும் பௌர்ணமி தினங்கள் அம்பிகைக்குரிய வழிபாட்டு தினங்கள் இந்த தினங்களில் விரதமிருந்து வழிபடுவது மிகவும் விசேஷமானது அதை போன்று முருகப்பெருமானை வழிபட சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் மிக உகந்த தினங்கள் இந்த நாளில் முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்வது இந்த அற்புதமான நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க ஆறு விதமான சக்திகளை கொண்டவராக தோன்றியவர் முருகப்பெருமான் முருகப்பெருமானை வழிபடுபவர்களுக்கு வாழ்வில் வல்வினைகள் நீங்கி நன்மைகள் ஏற்படும் என்பது நிச்சயம் முருகப்பெருமானை வழிபடுபவர்களுக்கு வாழ்வில் வல்வினைகள் நீங்கி நன்மைகள் ஏற்படும் என்பது நிச்சயம் முருகப்பெருமானை வழிபாட்டை தினமும் மேற்கொள்வது சிறப்பு ஆனாலும் மாதந்தோறும் வருகின்ற சஷ்டி கீர்த்திகை போன்ற தினங்களில் முருகப்பெருமான் வழிபாட்டை செய்வது சிறப்பான பலன்கள் தரும் சஷ்டி விரதம் சஷ்டி என்பது சந்திரன் இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட காலக்கணிப்பு முறையில் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வரும் ஒரு நாளை குறிக்கிறது இந்த நாள் பொதுவாக திதி என்னும் பெயரால் அழைக்கப்படுகின்றன அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் அடுத்து வரும் ஆறாவது நாள் சஷ்டி நாளாகும் அமாவாசையை அடுத்து வரும் சஷ்டியை சுக்லபட்ச சஷ்டி வளர்பிறை சஷ்டி என்றும் பௌர்ணமிக்கு அடுத்து வரும் சஷ்டியை கிருஷ்ணபட்ச சஷ்டி தேய்பிறை சஷ்டி என்றும் அழைக்கப்படுகிறது திதிகளின் வரிசையில் சஷ்டி ஆறாவதாக வருவதால் அதற்கு மிக பெரிய வலிமை உண்டு ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது ஆறு என்ற வழக்கு ஜோதிடத்தில் உள்ளது ஜோதிடத்தில் ஆறாம் எண்ணிற்குரிய கிரகம் சுக்கிரன் இவர் லக்ஷ்மியின் அம்சமாக கருதப்படுகின்றார் திருமணம் வாகனம் வீடு ஆகியவற்றை தரக்கூடிய சுக்கிரன்தான் எனவே சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் வேண்டிய அனைத்தையும் பெறலாம் பதினாறு பேர்களில் ஒன்றாகவே குழந்தை பேரு கருதப்படுகின்றது எனவே குழந்தை பேருடன் மீதமுள்ள பதினைந்து பேர்களையும் அளிக்கும் வல்லமை சஷ்டி விரதத்திற்கு உண்டு திருமணம் இல்லாமல் ஒருவர் வாழ்க்கை முழுமையடையாது என்பது போல குழந்தை இல்லாமல் திருமண வாழ்வு நிறைவு பெறாது சஷ்டி விரதம் இருந்தால் நல்ல குழந்தை பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை கிருத்திகை நட்சத்திர விரதம் கிருத்திகை நட்சத்திரத்தன்று அனுஷ்டிக்கப்படுவது கிருத்திகை விரதமாகும் சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகளில் இருந்து முருகப்பெருமான் தோன்றினார் இந்த முருகப்பெருமானை கிருத்திகை பெண்கள் ஆறு பேர் பாலூட்டி வளர்த்தனர் முருகப்பெருமானை சரவணப் பொய்களிலிருந்து எடுத்து வளர்த்த கிருத்திகை பெண்களுக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக சிவபெருமான் அவர்களுக்கு ஒரு மரம் அளித்தார் சிவபெருமான் கார்த்திகை பெண்களே நீங்கள் எம் குமரனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் இன்று முதல் உங்கள் பெயரிலே முருகன் கார்த்திகேயன் என்ற பெயர் பெறுவான் என்றும் உங்கள் நாளாகிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து முருகனை வழிபடுவோர் இன்னல் அனைத்தும் நீ வாழ்வில் சகல செல்வங்களையும் பெற்று வாழ்வார்கள் என்று வரமளித்தார் சஷ்டியையும் கிர்த்திகையும் நட்சத்திர விரதம் என்று சொல்லப்படுவது கிருத்திகை விரதமாகும் திதி விரதம் என்று சொல்லப்படுவது சஷ்டி விரதம் இந்த இரண்டு விசேஷங்களும் ஒன்று சேர வருவது மிகவும் சிறப்பு இந்த அற்புதமான நாளில் முருகப்பெருமானை மனதார வழிபட்டால் வாழ்வில் உள்ள அனைத்து துன்பங்களையும் நீக்கி சகல சௌபாக்கியங்களையும் தந்தருள்வார் முருகப்பெருமான் முருகப்பெருமானின் அருளும் ஆசியும் பெற இந்த வழிபாட்டை மேற்கொண்டு வாழ்வில் எல்லா நன்மைகளையும் பெறலாம் விரதம் இருக்கும் முறை முருகப்பெருமானின் அருளாற்றல் கிடைக்கும் இன்றைய தினத்தில் அதிகாலை எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்திற்கு பூக்கள் சாற்றி தீபம் ஏற்றி காலை முதல் மாலை வரை உணவு ஏதும் உண்ணாமல் விரதமிருந்து மாலையில் முருகனின் படத்திற்கு நைவேத்தியம் படைத்து தீபம் ஏற்றி வழிபடவும் கந்தசஷ்டி கவசம் சண்முக கவசம் போன்றவற்றை பாராயணம் செய்தும் முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல் கேசரி போன்றவற்றை நிவேதனம் செய்து வணங்க வேண்டும் மேற்கண்ட முறையில் முருகனை இன்றைய தினத்தில் வழிபட்டு முடித்ததும் அருகிலுள்ள முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு மேலும் கோவிலுக்கு வெளியே இருக்கும் ஏழை மக்களுக்கு தயிர் சாதம் எலுமிச்சை சாதம் போன்றவற்றை இந்த தினத்தில் அன்னதானம் செய்தால் மேன்மை ஏற்படும் பின்னர் வீட்டிற்கு சென்று பால் பழம் சாப்பிட்டு கிருத்திகை விரதத்தை முடிக்க வேண்டும் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவதால் நிறைவான அறிவும் நிலையான செல்வம் நீண்ட ஆயுள் அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை நல்ல குணமுள்ள குழந்தைகள் ஆகிய பேர்கள் பெற்று சிறப்பாக வாழ்வார்கள் சூரிய கிரகண தோஷங்கள் நீங்கும் எதிரிகளின் தொல்லை கொடிய நோய்கள் காரியங்களில் ஏற்படும் தடை தாமதங்கள் நீங்கும் சொந்த வீடுகள் கட்டுவதில் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும் வேலனின் அருளால் மனப்பேரும் மகப்பேறும் நல்வாழ்வும் ஆரோக்கியம் ஆயுள் புகழ் செல்வம் என்று நீங்கள் வேண்டிய யாவும் நிச்சயம் கைகூடும் நிம்மதியும் உற்சாகமும் வாழ்வில் நிறையும் இந்த நாளில் விரதமிருந்து முருகன் அருளைப் பெற்று வாழ்வில் அனைத்து செல்வ வளங்களையும் பெறுவோம்